அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற எண்ணம் பல பேருக்கு இருக்கலாம். ஆனா ஒரு சிலருக்கு மட்டும்தான் தன்னுடைய சூழ்நிலையை பத்தி கவலைப்படாம அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற எண்ணம் இருக்கும். இன்னைக்கு நாம கேட்க போற ஒலி புத்தகம் வெளிப்பூச்சு, புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை. ரங்கநாதத்திற்கு அன்று சம்பளம் போடவில்லை. நாளும் ஏறக்குறைய மாச கடைசியாகிவிட்டது. வீட்டில் 850 செலவு. வீட்டு வாடகைக்காரன் என்னவெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் சொல்லிவிட்டு போய்விட்டான். வீட்டு சாமான்களை தூக்கி எறிய அவற்றின் மீது கைதான் வைக்கவில்லை. இன்று இரவு வேளைக்கு வீட்டில் அரிசி இல்லை. சாப்பாடு லங்கனம் என்றாலும் பாதகமில்லை. இந்த சிறிய கவலைகள் உயிரையே வாட்டி விடுகின்றன. ஆபீஸிற்கு வந்துவிடுவது என்றால் அது விட்டு தொந்தரவுகளை எல்லாம் ஒரு பெண்ணின் தலையில் போட்டுவிட்டு அங்கு வந்து ஒளிந்து கொள்ளும் கோழைத்தனம் என்று பட்டது. வீட்டிற்கு போவதற்கு கூட மனமில்லை. கையில் பணக்கஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் சந்நியாச உலகம் மோட்ச சாம்ராஜ்யமாக தோன்றும். ரங்கநாதத்திற்கு மோட்ச சாம்ராஜ்யம் அல்லாவிட்டாலும் குடும்ப வாழ்க்கையை விட எவ்வளவோ மேலானதாகப்பட்டது. அன்று அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவனுடைய மனைவி தன் கணவர் சம்பளம் வாங்கி வந்திருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவனை எதிர்பார்த்தாள். அவள் கண்களை சந்திக்க கூட அவனுக்கு தைரியமில்லை. கோட்டு ஸ்டாண்டில் சட்டையை கழற்றி மாட்டிக்கொண்டே, இன்று சம்பளம் போடவில்லை, ஒருவரிடம் எட்டனா கடன் வாங்கி வந்திருக்கிறேன் என்றான். எட்டனாவா என்றாள். ரங்கநாதத்திற்கு காரணம் இல்லாத சிரிப்பு வந்துவிட்டது. விழுந்து விழுந்து சிரித்தான். எட்டனாவை வைத்துக்கொண்டு பொக்கிஷ மந்திரியாக முடியுமா? அவளுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அவளும் விழுந்து விழுந்து சிரித்தாள். மிஸ்டர் ரங்கநாத் என்று வெளியிலிருந்து ஒரு குரல். ஓஹோ, ராகவன் வந்திருக்கிறா போல இருக்கிறது. வாங்கோ சார். அவளை பார்த்து, வீட்டில் பால் இருக்கிறதா? ஆமாம், காலம்பர வாங்கினது இருக்கிறது. அப்போ காப்பியாவது போடு என்றார். ராகவனும் வீட்டிற்குள் வர அவரை வரவேற்று நாற்காலியில் உட்கார வைத்து பேசிக் கொண்டிருந்தார். வெற்றிலை போடுங்கள் சார் என்று ரங்கநாதம் வெற்றிலை செல்லத்தை அவர் பக்கம் வைத்துவிட்டு தாமும் போட ஆரம்பித்தார். ஏன் சார் இவ்வளவு நேரம் ஆபீஸிலிருந்து வர என்றார் ராகவன். கொஞ்சம் வேலை இருந்தது. நீங்கள் அப்பொழுதே வந்தீர்களோ? இல்லை, நான் அந்த மூலையில் திரும்பும் பொழுது நீங்கள் வீட்டிற்குள் போவதை பார்த்தேன். என்ன சார், நேற்று சினிமாவிற்கு போனீர்களா? ரொம்ப நல்லா இருந்ததாமே.
என்ன கதை? ஸ்டீவன்சன் நாவலை பிலிம் பண்ணியிருக்கான். ஆக்ட் நன்றாக இருந்தது. அப்படியா? நானும் போக வேண்டும். நாளைக்கும் இருக்குமோ? அது எனக்கு தெரியாது. இப்படி இவர்கள் சினிமாவை பற்றியும் அதில் நடிக்கிறவர்களை பற்றியும் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்குள் காப்பியும் தயாராகியது. ரங்கநாதத்தின் மனைவி கதவண்டையில் வந்து நின்றாள். என்ன சார், காப்பி கொஞ்சம் சாப்பிடுங்களேன் என்றார் ரங்கநாதம். இல்லை சார், இப்பொழுதுதான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்கள் என்றார் ராகவன். கொஞ்சம் சாப்பிட்டால் என்ன வந்து விடுகிறது? ராதா, காப்பியை இங்கேதான் கொண்டு வாடி என்றார் ரங்கநாதம். காப்பியும் பரிமாறப்பட்டது. இருவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். மறுபடியும் வெற்றிலை செல்லத்தை எடுத்து வெற்றிலை போடச் சொன்னார் ரங்கநாதம். ராகவன் வெற்றிலை போட்டுக்கொண்டே, எனக்கு நேரமாகிறது, உங்களிடம் எட்டனா இருந்தால் கொடுங்கள், அவசரம், நாளை காலையில் தருகிறேன் என்றார். என்ன அவ்வளவு அவசரம்? இல்லை, வீட்டிற்கு போக வேண்டும் என்றார். ரங்கநாதத்திற்கு கொடுக்க மனமில்லைதான். கேட்காத மனிதன் கேட்கும்போது எட்டனாவை வாங்கிக் கொண்டு ராகவன் வெளியேறினார். ரங்கநாதத்தின் மனைவி உள்ளே வந்து, சிறிது அரிசியும் மண்ணெண்ணையும் வாங்குங்கள் என்றாள். தோசை இருக்கிறதோ இல்லையோ, இன்றைக்கு அது போதும் என்றார். மண்ணெண்ணெய்? ராகவன் எட்டனா கேட்டார், கொடுத்திருக்கிறேன், நாளை காலையில் வாங்கிக் கொள்ளலாம் என்றார் ரங்கநாதம்.